குப்புறப்படுத்தாலும் முகத்தில் மண் ஒட்டுச்சுன்னா ஐயோ ஒட்டலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் நேருக்கு நேர் பேசக்கூடியவர். இதே கமலஹாசன் அந்த 20 வருடங்களுக்கு முன்பு வந்து ஐயோ அரசியலே வேண்டாம் எனக்கு அப்படின்னு தான் ஒதுங்கி இருந்தார். விஸ்வரூபம்ன்ற ஒரு பிரச்சனை வரும்போது கூட, ஜெயலலிதாவுடைய அஇஅதிமுக ஆட்சி இருக்கும்போது கூட இவருக்கு பல நெருக்கடிகள் இருந்துச்சு. அப்போ கூட தான் அரசியலுக்கு வருவேன்னே சொல்ல, நான் ஊரை விட்டு போயிடுவேன், நாட்டை விட்டே போயிடுவேன் அப்படின்றதான் சொன்னார்.
நாட்டை விட்டே போயிடுவேன்.
அவருடைய சருக்கம் எங்கே வந்துச்சுன்னா, எம்எல்ஏ எலெக்ஷனில் இவர் ஜெயிச்சிட்டாருன்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. திமுகவை எலெக்ஷனுக்கு முன்னால் வெளு வெளுன்னு வெளுத்தார். விமர்சிக்கிறதெல்லாம் வந்து அவ்வளோ கடுமையாக விமர்சித்தவர், டார்ச்லாம் போட்டு விமர்சித்தவர்.
ஆமாம்.
திடீர்னு போயிட்டு சரண்டர் ஆன மாதிரி விக்ரம் படம் இருக்கு இல்லைங்க, அப்போ ரிலீஸ் அப்போது அவரோட சூழ்நிலை அந்த மாதிரி.
ம் ம்
எம்எல்ஏ எலெக்ஷன் அப்போ வந்து எந்த அளவுக்கு திமுக விமர்சிங்களோ பிஜேபியை விமர்சிங்களோ அதே மாதிரி கட்சியில் இல்லாமல் நீங்கள் எம்பி எலெக்ஷனில் என்ன பண்ணீங்க? ஸ்ரீபிரியாலாம் முக்கியத்துவமாக இருப்பாங்க, அவங்க எங்கே போனாங்க தெரியல. நம்ம நாசர் ஒய்ஃப் இருக்காங்க, கமிலா நாசர், அவங்க வெளியேறிட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து கீ போஸ்ட்டில் இருந்தவங்க. அரசியல் விட்டு மீண்டும் நடிப்பு வியாபாரம் அப்படின்னு போயிட்டாரோ நம்ம ஏண்டா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சிவாஜி எப்படி அரசியலில் தோல்வி அடைந்தாரோ அதே போல 1000 மடங்கு தோல்வியை இவர் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இன்னைக்கு கம்யூனிகேஷன் கேஜெட்ஸ் எப்படி ஒரு படத்தை ஒரு செகண்டில் உக்காந்துனே வந்து படத்தை காலி பண்ணிடுறாங்களோ சோஷியல் மீடியாவில், அந்த மாதிரி உங்கள் அரசியல் வாழ்க்கையே காலி பண்ணிடுவாங்க. கமலஹாசனோட நடவடிக்கையை வந்து கமலஹாசனோட ரசிகர்களும் தொண்டர்களுக்கும் பிடிக்காமல் இருக்குது. இதை அவர் மாற்றிக்கொள்ளணும்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் ஒற்றன் துரை அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரவணன்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் சரவணன். சொல்லுங்க சரவணன்.
மிக்க மகிழ்ச்சி சார். கமலஹாசன் அவர்கள் makkal needhi maiyamனு கட்சி ஆரம்பித்து அந்த நிகழ்ச்சியில் நேற்று பேசினதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அங்கே எனக்கு தெரிஞ்சு அங்கே தான் இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவருடைய பேச்சுக்கள் எப்படின்னா, நான் ஒரு தோல்வியுற்ற அரசியல்வாதின்னு சொல்லுவாங்க, அதை நானே ஒத்துக்கிறேன் அப்படின்னு அவரே அதை இது பண்ணிக்கிறாரு. அதற்கு காரணம் வந்து தாமதமாக நான் வந்து கட்சி தொடங்குனது தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவர் சொன்னது கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி பார்க்குறீங்களா?
அதாவது பல அரசியல்வாதிகள் குப்புறப்படுத்தாலும் முகத்தில் மண் ஒட்டுச்சுன்னா ஐயோ ஒட்டலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் நேருக்கு நேர் பேசக்கூடியவர்.
ம்
தவறு நடந்தால் ஆமாம் தவறு நடந்துச்சுன்னு ஒத்துக்கக்கூடிய ஒரு நபர்.
ம்
அவர் சினிமா இதில் இப்போ தான் அரசியலுக்கு வந்தார். 8 வருஷம் ஆச்சு.
ஆமாம், 8 இயர்ஸ் செலிப்ரேட் பண்ணாங்க.
8 இயர்ஸ் தான் நேற்று செலிப்ரேட் பண்ணாங்க. ஓகே. அதனால் அவர் வந்து அவருடைய தோல்வி என்ன சொன்னார்னா, 20 இது தோல்வி தான், ஆமாம் நான் 20 வருஷத்துக்கு முன்னாலேயே வந்திருக்கணும் அரசியலுக்கு அப்படின்ற, குறைந்தபட்சம் 20 வருஷத்துக்கு முன்னாலேயே வந்திருக்கணும் அப்படின்னார்.
குறைஞ்சபட்சம் 20 வருஷத்துக்கு முன்னாடி
பட் இதே கமலஹாசன் அந்த 20 வருடங்களுக்கு முன்பு வந்து ஐயோ அரசியலே வேண்டாம் எனக்கு அப்படின்னு தான் ஒதுங்கி இருந்தார். விஸ்வரூபம்ன்ற ஒரு பிரச்சனை வரும்போது கூட, ஜெயலலிதாவுடைய அஇஅதிமுக ஆட்சி இருக்கும்போது கூட இவருக்கு பல நெருக்கடிகள் இருந்துச்சு. அப்போது முஸ்லீம் அமைப்புகள் மூலமாக எல்லாமே இருந்த போது கூட அப்போ கூட தான் அரசியலுக்கு வருவேன்னே சொல்ல, நான் ஊரை விட்டு போயிடுவேன், நாட்டை விட்டே போயிடுவேன் அப்படின்றதான் சொன்னார்.
நாட்டை விட்டே போயிடுவேன்.
ஒரு கேப் ஜெயலலிதாவும் இறந்துட்டாங்க, கலைஞரும் இறந்துட்டேன்னு இங்கே வந்து ஒரு கேப் இருந்துச்சு. அப்போ ஃபுல்ஃபில் பண்ணலான்னு ஒன்று rajinikanth வருவார்னா rajinikanth வந்து
அவர் வரேன்னு சொல்லிட்டாரு, ஆனால் வரல.
வர முடியாமல் போச்சு. ஏன்னா அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. அப்போ இந்த கேப்பை ஃபில் பண்ணலாமேன்னு வர்றதுக்கு தான் இவர் வந்து kamalhaasan வந்தார். பட் சந்தர்ப்ப சூழ்நிலை அவருக்கு 8 வருஷம் ஆகியும் அந்த அரசியல் அவருக்கு கை கொடுக்காம போயிடுச்சு. எங்கன்னா அவருக்கு கை கொடுக்காம போயிடுச்சு அப்படின்னா, seeman ஓட கொள்கைகளில் எனக்கு வந்து நாம் தமிழர் கட்சி seeman ஓட கொள்கையில் எனக்கு ஐடியாலஜிக்கல் டிஃப்ரென்சஸ் நிறைய இருக்குது. எனக்கு அந்த கொள்கையில் வந்து எனக்கு உடன்பாடெலாம் நிறைய இல்லாமல் இருக்குது.
ம்
அவர்கிட்ட பிடிச்ச ஒரே ஒரு விஷயம் வந்து, நீங்கள் அவரை என்னதான் மீம் போடுங்க, என்னதான் திட்டுங்க, அசிங்கப்படுத்துங்க, என்னடா முன்னால் நேற்று பேசினேன் இன்றைக்கி ஒன்று பேசினேன்னா கூட அந்த அசிங்கப்படாமல் நேருக்கு நேர் சந்தித்து ஏதோ ஒன்று பதில் கொடுப்பார்.
ம் ம் ம்
புரியுதுங்களா? ஒன்று என்னன்னா, அவர் ஒரே ஒரு கட்டாயத்தில் இருந்தார். அவர் சிலர் காசு வாங்கினாங்கன்னு சொல்லலாம், சிலர் வாங்கலைன்னு சொல்லலாம். அவர் இந்த மாதிரி விட்டு கொடுத்தாரு, இந்த மாதிரி காசு வாங்கிட்டார் அப்படின்லாம் சொல்லுவாங்க, பொட்டி வாங்கிட்டார் அப்படின்லாம் சொல்கிறாங்க,
பொட்டி வாங்கிட்டாரு, டம்மி வேட்பாளரை போட்டு அங்கே அவங்கள ஜெயிக்க வைக்கிறதுக்கு இப்படிலாம் பண்ணுறாரு
பண்ணாருன்னு சொல்லி அலிகேஷன். இதெல்லாம் நீங்களும் பார்க்கல, நானும் பார்க்கல, நமக்கு வந்த செய்திகள் தான் இந்த மாதிரி சொல்கிறதான். அப்படி இருக்கும்போதும் நீங்கள் என்னதான் சொன்னாலும் பரவாயில்ல, அலைன்னு சொல்லி அந்த ஆள் வந்து ஒரே ஒரு இதில் நான் உங்களோட கூட்டணி, நான் தான் சிஎம் கேண்டிடேட் அப்படின்ற ஒரு கொள்கையிலே இருந்தவர் அவர்.
ம்
அந்த ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு பிடிச்சது.
ம்
தைரியமாக என்ன தான் நீ என்னை எட்டி மீறிடா, நான் அடி வாங்கினாலும் நான் தாங்குறேன் தாங்குறேன், கவலையே படாமல்.
விமர்சனத்தை பற்றி கவலையே படல, கன்சிஸ்டண்ட்டாக அவர் பண்ணுற வேலையை பண்ணிகிட்டே இருந்தார்.
இனி வரைக்கும் அவர் வந்து kamalhaasanஐ விட அரசியல் சீனியர் seeman, புரியுதுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இனி வரைக்கும் அந்த ஸ்டாண்ட்லேயே தான் இருக்கார். அவர் மேலே இன்னைக்கு பாலியல் வழக்கு வருது, எல்லாமே வருது, எல்லாத்தையும் வேற ஒரு வழியில் எப்படியோ ஒன்று பேசியிருக்கார். அவரை சங்கினாங்க, எல்லாமே சொல்கிறாங்க, ஓகேங்களா? அதெல்லாம் இருந்தாலும் தைரியமாக பண்ணுறாங்க. kamalhaasan அதே மாதிரி என்னன்னா, நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் திரைத்துறையில் இருக்கிற சம்மந்தத்தில் இல்லை ஃபிக்கியில் இல்லை அரசியல் சம்மந்தமாக எது கேட்டாலும் உடனுக்குடன் பதில் கொடுக்கக்கூடியவர். அவருடைய சருக்கம் எங்கே வந்துச்சுன்னா, எம்எல்ஏ எலெக்ஷனில் இவர் ஜெயிச்சிட்டாருன்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து வானதி ஸ்ரீனிவாசன் அங்கே சில இதெல்லாம் நடந்துச்சு, அதில் வந்து விட்டு கொடுத்தாரு அப்படின்லாம் சொன்னாங்க. அதுவும் நமக்கு ஆதாரம் கிடையாது.
ஆமாம்,
இதெல்லாம் ஆச்சுனாங்க விட்டு அந்த விரக்தியில் இருந்தார். ஆனால் அவருக்கு என்னன்னா, இவர் யார் யாரை நம்பி அரசியலை சேர்த்து ஒரு வழி கொண்டாடணும்னு நினச்சாரோ அவருக்கு கூடிய இருந்த மகேந்திரன் திடீர்னு விட்டுட்டு டிஎம்கேக்கு போயிட்டார்.
டிஎம்கேக்கு போயிட்டார்.
அப்புறம் வந்து சில பெண்கள் அதெல்லாம் இருந்தவங்கெல்லாம் போயிட்டாங்க அவங்க கிட்டேருந்து.
ம் ம் ம்
இது எல்லாமே போனதுக்கப்புறமா அவருக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, ஏன் காரணம் அப்படின்னா, இவர் மேலே ஒரே ஒரு அலிகேஷன் எங்கே வந்துச்சுன்னா, இவர் திமுகவை எலெக்ஷனுக்கு முன்னால் வெளு வெளுன்னு வெளுத்தார். விமர்சிக்கிறதெல்லாம் வந்து அவ்வளோ கடுமையாக விமர்சித்தவர், டார்ச்லாம் போட்டு விமர்சித்தவர் திடீர்னு போயிட்டு சரண்டர் ஆன மாதிரி விக்ரம் படம் இருக்கு இல்லைங்க, அப்போ ரிலீஸ் அப்போது அவரோட சூழ்நிலை அந்த மாதிரி போயிட்டு அவர் அங்கே அந்த சரண்டர் ஆனார்ன்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம். ம் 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 ம்
அதாவது என்னன்னா விட்டு கொடுத்த மாதிரி பண்ணிட்டார் அவர்.
ஆமாம்.
இவங்களோட ஐக்கியமாக இருந்தால் ரைட். இப்போ குஷ்பு கூட வந்து பிஜேபியில் இருந்துன்னு டிஎம்கே நல்லா திட்டினாலும் அவங்க படங்களை வந்து ரெட் ஜெயிண்ட் மூலமாக வந்து உதயநிதி அவர் ப்ரொப்ரேட்டர்ஷிப்பில் இருக்கும்போதே அவங்க வந்து அங்கே கொடுத்துட்டு இருந்தாங்க, புரியுதுங்களா?
ம் ம்
அவங்க காங்கிரஸில் இருக்கும்போது படம் பண்ணும்போதும் சரி, இல்லைன்னா பிஜேபிக்கு போனதுக்கப்புறமும் வந்து டிஎம்கே சார்ந்த உதயநிதியோட கம்பெனி
அதாவது அந்த திரைத்துறையும் அரசியல் வாழ்க்கையும் அவங்க கலந்துக்கலை.
கலந்துக்காமல் பண்ணியிருந்தாங்க. kamalhaasan அப்படி விமர்சனம், திமுக விமர்சனம் பண்ணி வெறும் எனக்கு வந்து இங்கே தான் தேவைடா, படம் வரைக்கும் நான் வியாபாரம் பண்ணேன் அப்படின்னு இருந்திருந்தாருன்னா அவருக்கு ஒரு நல்ல பேர் இருக்கும். அது யாருடைய ராங் கைடன்ஸ். kamalhaasan பெரும்பாலும் யாரோட கைடன்ஸ் எடுத்துக்க மாட்டார், அவர் தான் சுயமாக டிசைட் பண்ணக்கூடிய. பட் அவர் இங்கே ஒரு சின்ன ஒரு சறுக்கல் ஏற்பட்டது தான் அவருக்கு டோட்டலாக ஒரு பெரிய பின்னடைவு.
ம்
ஏன்னா kamalhaasan வரமாட்டேன்னு சொன்னார் ஒருத்தர் வந்தோன்னா kamalhaasan திரைத்துறையில் இன்றைக்கும் வந்து ஒரு வேர்ல்ட் கிளாஸ் சினிமா கிரியேட்டர் அப்படின்னு தான் சொல்லி பார்ப்பாங்க. அதே மாதிரி அரசியலையும் வந்து ஒரு ஞானியாக தான் வருவார் அவர் அப்படின்னா.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அவர் பண்ண மகாநதி படம் எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நெக்ஸ்ட் என்ன நடக்கும்போது தசரவதாரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா முன்னாலே அவர் வந்து ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி பண்ணார். அதனால் இவரும் அரசியலில் வந்தார், இவர் வந்து ஒரு நல்ல தலைவராக இருப்பார் தமிழகத்தில் அப்படின்னு தான் எதிர்பார்த்தவங்க. ஆனால் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்தாரானா இல்லை, ஏமாற்றிட்டார் அப்படின்னு சொல்லி.
அங்கே வந்து சரண்டர் ஆயிட்டாருன்னாங்க நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ அது சந்தர்ப்பவாதம் தானே அது?
அதுதான் நான் தான் சொல்கிறேன், உண்மையிலே அது சந்தர்ப்பவாதமாக தான் பார்க்கப்படுகிறது இப்பயும்.
ம்
அது என்ன காரணத்துக்கோசம் நான் என்ன சொல்கிறேன்னா, இவர் வந்து நீங்கள் குஷ்புவாட்டை எதிர்த்து தைரியமாக டிஎம்கே திட்டிட்டு இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு இருக்க ஓட் பேங்க் இன்னும் இருக்கும். நீங்கள் எம்பி எலெக்ஷனில் கூட நீங்கள் என்ன பண்ணீங்க, கடைசியில் வந்து எம்பி எலெக்ஷனில் நிற்காமல் திமுகவுக்கு ஆதரவாக போனீங்கன்னு தான் பெரிய தப்பாச்சு.
ஆதரவாக போயிட்டு அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணார்.
அப்போ இதே kamalhaasan போன எலெக்ஷனில் திட்டிட்டு, நீங்கள் படத்திலே சொல்லுங்கள், அரசியல்வாதிகளை திட்டிருக்கீங்க நீங்களே சில படங்களை, நேற்று ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு இருக்க மாதிரி இருக்கணும். அப்படிப்பட்டவர் நீங்கள் சொன்னவர், நீங்களும் அந்த மாதிரி அதுக்கான எடுத்துக்காட்டாவே நீங்களே கமல்ஹாசனே ஆகிட்டீங்களே. இது அது பண்ண எம்எல்ஏ எலெக்ஷன் அப்போ வந்து எந்த அளவுக்கு திமுக விமர்சிங்களோ பிஜேபியை விமர்சிங்களோ அதே மாதிரி கட்சியில் இல்லாமல் நீங்கள் எம்பி எலெக்ஷனில் என்ன பண்ணீங்க,
டிஎம்கே மேடையில் போயிட்டு டிஎம்கேக்கு வாக்கு சேகரித்தார்.
வாக்கு சேர்க்குறீங்க.
அப்புறம் ஒரு MP seat, Rajya Sabha MP seat, அதுவும் கிட்டத்தட்ட உறுதி ஆயிடுச்சு. அங்கே போக போகிறேன்னு பேசுகிறாரு. இது ஒரு புறம். ஆனால் தெளிவாக பழைய நேர்காணல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நேரடியாகவே கமல்கிட்ட நிறைய வாட்டி பேசியிருப்பீங்க. அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்னவர் தான். ஆனால் இப்போ வந்து நான் 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா இப்போ நான் நின்று பேசுகிற இடமே வேறு அப்படின்னு சொல்கிறது தன்னுடைய தோல்வியை அப்படியே ஒரு சப்பக்கட்டு கட்டுறது தானே அது.
அதுதான் நான் சொல்கிறேன், குப்புறப்படுத்தாலும் மண்ணு ஒட்டலை அப்படின்ற அளவுக்கு கொண்ட எப்பயுமே ஆமாம் ஒட்டிக்கிச்சுன்னு சொல்லக்கூடியவர் இந்த வாட்டி ஒட்டலை அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி தான் பண்ணிருக்காரு. இவர் வந்து நான் என்ன பார்க்குறேன்,
இந்த அவலத்தை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? கமலுடைய இந்த அவலமான நிலையை எப்படி பார்க்குறீங்க?
அவர் வந்து அரசியலில் தான் பட்ட தோல்வியை இப்படி ஒரு வார்த்தையாக சொல்லி அதை தேர்த்திக்கிறார் அப்படின்னு தான் சொல்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம, ஏன்னா நான் கமலுடைய பக்கா ரசிகன் சார், அவருடைய நடிப்பில் நான் ஒரு நல்ல ரசிகன் சார்.
ம் ம்
அரசியலையும் நான் நல்லா எதிர்பார்த்தேன், சரி ஒரு மாற்றம் இருக்கும், திமுக அதிமுக காங்கிரஸ் பிஜேபி மற்ற கட்சிகள்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் மாற்றமாக இருந்து இவர் ஒரு முன்னோடியாக இருக்கக்கூடியவராக தான் நான் பார்த்தேன், அப்படி தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இந்த எம்பி எலெக்ஷனில் கொடுத்த சப்போர்ட்டும் எம்எல்ஏ எலெக்ஷன் முடிஞ்சு கொஞ்ச நாளைக்கெலாம் போய்ட்டு கை கோத்தா இருப்பார் திமுக. அப்பயே வந்து இவர் மேலே எனக்கு இல்லைங்க, பல ரசிகர்களுக்கு அவர் மேலே இருந்த இமேஜ் போயிடுச்சு.
ம்
அந்த ஒரு காரணத்தை காட்டி இவரை நம்பி வந்தாங்க பாருங்க, மக்கள் நீதி மையத்துக்கு. அதில் இருக்க பலர் போயிட்டாங்க. மகேந்திரன் வந்து அதுக்கு முன்னாலே போயிட்டார் மகேந்திரன். அதுக்கப்புறமா அந்த பத்மபிரியா, நிறைய பேர் இவர் யாரெல்லாம் நம்பி ஒரு க்ரீமாக வச்சுருந்தாரோ அவங்களாம் பலர் வந்து இந்த பொன்னுசாமின்னு ஒருத்தர் இருப்பார் அவர், அப்புறமா வந்து நிறைய பேர் போயிட்டாங்க. இதில் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஸ்ரீபிரியாலாம் முக்கியத்துவமாக இருப்பாங்க. அவங்க எங்கே போனாங்க தெரியல. நம்ம நாசர் ஒய்ஃப் இருக்காங்க, கமிலா நாசர், அவங்க வெளியேறிட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து கீ போஸ்ட்டில் இருந்தவங்க, அவங்களாம் போயிட்டாங்க. காரணம் என்ன, kamalhaasan வந்து அரசியலில் தெளிவாக இருப்பார்னவர் அரசியல் விட்டு மீண்டும் நடிப்பு வியாபாரம் அப்படின்னு போயிட்டாரோ, நம்ம ஏண்டா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே, பகுதி நேர அரசியல்வாதி அப்படின்ற விமர்சனம் வந்தப்போ காட்டமாக அவருக்கு அதுக்கும் பதில் சொல்லியிருந்தார். ஏன் பகுதி நேரமாக இருக்கக்கூடாது, ஏன் அரசியல் வந்து பணம் பண்ணுற ஒரு விஷயம் கிடையாது, பணம் பண்ணுறதுக்கு நான் தனியாக வரேன் அப்படி இப்படின்னு சொன்னார். நீங்கள் சொல்கிறது பார்த்தா அப்போ இவர் இந்த பகுதி நேர அரசியல்வாதியாக இருந்ததும் இவருக்கு ஒரு பின்னடைவா, செட்பேக்கா?
இல்லை, நீங்கள் பகுதி நேர அரசியல்வாதியாக இருக்கிறது நான் தவறே சொல்ல மாட்டேன். ஏன்னா ட்ரம்ப் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி அவர் பிஸ்னஸை நம்பி தான் இருக்கார். அவர் வந்து பிஸ்னஸ் தான் அவருக்கு, அதுக்கப்புறம் தான் அரசியலுக்கு வர்றார். அதே மாதிரி kamalhaasan அந்த விஷயத்தில் வந்து நான் அரசியலை வந்து திருடி நான் சாப்பிடணும் இல்லைடா, என்னோடய உழைப்பில் சாப்பிட்றேன் அப்படின்ட்டு அவர் வந்து அவருடைய தொழில் நடிப்பு கலைத்துறை அதில் நான் சாதிக்கணும்.
கலைத்துறை போனார், ஓகே. ஆனால் பிக் பாஸ்க்கெல்லாம் போனது விமர்சனத்துக்குள்ளாச்சுல.
இல்லை சார், வருமானம் வேணும்ல சார்.
அது
ஒன்று வருமானம் வேணும். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, seeman எப்படி சொன்னீங்களா, ஓ அவர் நாளைக்கு ஒரு கார் புது காரில் போனால் பொட்டி வாங்கிட்டு போயிட்டியா அப்படின்னு தானே சொல்லுவீங்க.
பெட்டி வாங்கினார்.
அந்த ஒரு பேச்சு இருக்கக்கூடாது.
அந்த அந்த பேச்சு வர்றதுக்கு பதில் பிக் பாஸும் போகலாம், படத்துலையும் நடிக்கலாம், அது கண்ணியமான ஒரு விஷயம்தான்றீங்க.
அது கண்ணியமான ஒரு விஷயம் சார். இப்பயும் நான் என்ன சொல்கிறேன்னா, kamalhaasan தெளிவான ஆள், மூளை வந்து மற்றவங்களோட இன்டெலிஜென்ஸ் வந்து ரொம்ப அதிகம், ஐக்கியூ அதிகம் உள்ள kamalhaasan இதுக்கப்புறம் கொஞ்சம் சிந்திச்சு திமுக செய்யக்கூடிய தவறுகளையும் சுட்டி காட்டணும். அஇஅதிமுக செய்கிற தவறுகளையும் சொல்லணும். பிஜேபி காங்கிரஸ் யாராக இருந்தாலும் தவறுகளை சுட்டி காட்டினாதான் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், நீங்கள் நாளைக்கே உங்களை சிஎம் ஆஃபீஸில் அடுத்த ஜென்ரேஷன் உங்கள் பின்னால் ஆட்கள் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு நேர்மையான அரசியல் பண்ணணும். இல்லைன்னா சிவாஜி எப்படி அரசியலில் தோல்வி அடைந்தாரோ அதை போல் 1000 மடங்கு தோல்வியை இவர் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அன்னைக்கு வந்து சிவாஜி அரசியலில் இருக்கும்போதும் எனக்கு வந்து கம்யூனிகேஷன் கேட்ஜெட்ஸ் நிறைய கிடையாது. இன்னைக்கு கம்யூனிகேஷன் கேட்ஜெட்ஸ் எப்படி ஒரு படத்தை ஒரு செகண்டில் உக்காந்துனே வந்து படத்தை காலி பண்ணிடுறாங்களோ சோஷியல் மீடியாவில், அந்த மாதிரி உங்கள் அரசியல் வாழ்க்கையே காலி பண்ணிடுவாங்க. அப்படி ஒரு நிலைமைக்கு நீங்கள் வரக்கூடாதுன்னா இதுக்கப்புறமா kamalhaasan அவர்கள் தெளிவோடு இருந்து சிந்தித்து செயலாற்றி தவறுகளை, எதிர்கட்சிகளோட தவறுகளை வந்து சுட்டி காட்டி அவர் அரசியல் பண்ணால் அரசியல் ஜெயிக்கலாம். இல்லைன்னா நான் தவறுதலாக அரசியல் வந்து கொண்டேன் வந்து விட்டேன் அப்படின்னு ஒத்துக்கொண்டு அரசியலுக்கு ஒரு முழுக்கு போட்டு அவருடைய நடிப்பு துறையை போய் பார்க்கலாம்.
ஓகே, அப்போது இந்த கிடைக்க போகிற எம்பி பதவியை அவர் வந்து தியாகம் செய்யணுன்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக செய்யலாம் சார், தவறே இல்லையா.
இல்லை, இவ்வளோ ஒரு இன்டலெக்சுவலாக இருக்கிற ஒரு நபர் வந்து சந்தர்ப்பவாதத்துக்காக அவர் படத்துக்காக போகிறாரு, அம்மா எம்பி பதவி வேணும் அப்படின்னு போகிறவர், இவ்வளோ தூரம் வந்தவர் தியாகம் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக பண்ணுவார்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா கமலஹாசனை தேடி வெளிநாட்டிலேருந்து இருக்க இயக்குநர்கள்லாம் வந்து பார்க்குற இடத்துல இருந்தார் kamalhaasan இனி வரைக்கும், புரியுதுங்களா? அப்படிப்பட்டவர் சினிமா துறையில் ஒரு சாதாரணமான ஆள் தான் உதயநிதி ஸ்டாலின்னு நான் பார்க்குறேன். இன்னைக்கு அவர் துணை முதல்வர். நீங்கள் அவர்கிட்ட
அரசியலில் வேறு ஆளுமையாக இருக்கலாம், சினிமா துறையில்.
ஆமாம், அரசியலும் பெரிய ஆளுமை கிடையாது அவர்.
ம்
உதயநிதி பதவி தான் இருக்குது, பதவி இருக்கிறவங்க பெரிய ஆளுன்னு சொல்லிட முடியாது சார். எப்படி வேணாலும் வீழ்ச்சி வரலாம்.
ம் ம்
நீங்கள் போய் அவர்கிட்ட போய் சரண்டர் ஆகிற மாதிரி போகிறீங்களே, நீங்கள் ஸ்டாலின் கிட்ட போகிற கண்டிப்பாக வேதனைப்படுறேன் சார்.
அதை பார்த்து வேதனைப்படுறீங்களா?
நான் வேதனைப்படுறேனோ இல்லையோ, அவங்க ரசிகர்கள். நான் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக நான் அவரோட படங்களை ரசிக்கக்கூடியவன். ஆனால் ஐயோ இவர் தான் கடவுள், இவர் தான் தெய்வம்னு இருக்கக்கூடிய ரசிகர்கள் அசிங்கப்படுறாங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
என்னங்க உதயநிதி கிட்ட போய் இவர் நிற்கிறார் நீங்கள் அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போயிடுச்சுல அவருக்கு.
ம் ம்
இவர் ஸ்டாலின் கிட்ட போகிறாரோ, இல்லை அழகிரி கிட்ட போய் பேசுகிறாரோ, இல்லைன்னா வந்து மற்ற மூத்த தலைவர் பி சிதம்பரம் அவங்க கிட்ட போய் நீங்கள் பவ்யமாக இருந்தால் பரவாயில்ல. ஆனால் உதயநிதி கிட்ட போய் நீங்கள் பவ்யமாக இருக்கிற மாதிரி இருக்குன்னும் போது கண்டிப்பாக வேதனையாக இருக்குங்க
அதை வேதனையாக இருக்குன்றீங்க. ஒரு அதாவது பல ரசிகர்களில் ஒரு ரசிகராக இருந்து இதை பதிவு பண்ணுறீங்க.
சார். அந்த ரசிகர்களும் தொண்டர்களும் மனசு நொந்து போயிட்டாங்கன்னா நீங்கள் தலைவராகவே இருக்க முடியாது. யாருமே தலைவராக இருக்க முடியாது, காலி ஆகிடுவாங்க சார். அந்த தலைவர், ஒரு தலைவரோட தோல்வி, ஒரு ரூலிங் பார்ட்டி இருக்குது, அந்த ரூலிங் பார்ட்டி தோக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா வந்து நீங்கள் எங்கேயோ வீக் ஆகிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ ஆம் ஆத்மியில் இருக்கக்கூடிய இவர் இருக்கார்ல, அவர் பேர் கெஜ்ரிவால், அவரோட தோல்விக்கான காரணம் என்ன?
ஆமாம்.
அவர் எங்கே தவறு செஞ்சார்? அப்போ உன்னோட தொண்டன்கள்லாம் போயிட்டாங்க. ஏன்னா அவர் வந்து ஓட்டு வாங்கும்போது நான் காசு கொடுக்காம தான் ஓட்டு வாங்கினா அப்படின்ற அரசியல் தான் பண்ணியிருந்தார். அப்படி அவர் தோக்குறாருன்னா அப்போ நீ எங்கே தவறு பண்ணிட்ட? அப்போ உன்னோட தொண்டை எங்கே போயிட்டான்? அப்போ நீ உன் தொண்டனை நீ திருப்தி செய்யவில்லை. அப்போ அவருக்கு தொண்டனுக்கு எதிர்ப்பாக நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அப்போ உங்களுடைய நடவடிக்கை தொண்டனுக்கு பிடிக்கல அப்படின்னு. அதை தான் இப்போ கமல்ஹாசனோட நடவடிக்கையை வந்து கமல்ஹாசனோட ரசிகர்களும் தொண்டர்களுக்கும் பிடிக்காமல் இருக்குது. இதை அவர் மாற்றிக்கொள்ளணும்.
இந்த ரசிகர்கள் வந்து வாக்காளர்களாக மாற மாட்டாங்க அப்படின்னு விஜயை தான் தாக்கி இவர் பேசியிருக்காரு மறைமுகமாக அப்படின்னு சொல்லப்படுது. அது திமுக தரப்புலேருந்து இந்த தாக்குதலை பண்ணுறதா பார்க்குறீங்களா? இல்லைனா இவர் ஒரு தோல்வியுற்ற அரசியல்வாதியா, இவரும் சினிமா நடிகர், ஒரு விஜயை விட பெரிய நடிகர், இவருக்கே எடுபடலை அப்படின்றத மறைமுகமாக சூசுகமாக விஜய்க்கு அறிவுறுத்தலாக கொடுக்குறதா பார்க்குறீங்களா?
ஆமாம், நான் அப்படி தான் பார்க்குறேன். ஏன்னா வந்து கமல்ஹாசன் வந்து இதுக்கு போனார்ல, கோயம்புத்தூர் போனார்ல, அங்கே போய் அவர் எலெக்ஷன் என்ன போது அவர் தேடி வந்தாங்க.
ம்.
அவர் அங்கே இல்லாமல் அவர் எங்கெங்கே பிரச்சாரம் போனாரோ அந்த இடத்துக்குலாம் kamalhaasan க்ரௌடு வந்துச்சு.
முதல் தடவை மதுரைக்கு போயிட்டு இறங்குறாரு. ம்.
க்ரௌடு வந்துச்சு. அப்போ அந்த இடத்துலலாம் ஜெயிச்சிருக்கணும் இவங்க கட்சி. அங்கேயும் ஜெயிக்கல, இவரும் ஜெயிக்கல.
ஆமாம்
அதனால் அதுதான் உண்மை. அது அவர் சொல்கிறதுல விஜய்க்கு இருக்கக்கூடிய க்ரௌடு வந்து இப்போ மாநாடுலாம் க்ரௌடு இருந்துச்சுன்னா விஜய்னு ஒரு ரசிகர். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு எடப்பாடி பிடிக்கல, இல்லை எனக்கு மோடி பிடிக்கல, இல்லை எனக்கு kamalhaasan பிடிக்கல எனக்கு அப்படின்னா கூட இப்படி போகும்போது kamalhaasan வர்றாருன்னா நான் எட்டி பார்ப்பேன், என்னடா kamalhaasan வர்றாரு, நீங்கள் போய் பார்ப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால நீங்கள் வந்து ரசிகரும் கிடையாது, நீங்கள் ஓட்டு போடக்கூடிய ஆளும் கிடையாது. என்னடா ஒருத்தர் போகிறாரு, ஒரு தலைவர் போகிறாரு, இல்லை ஒரு பெரிய நடிகர் போகிறாரு, ஒரு பிரபலம் போகிறாரு, நீங்கள் பார்க்குறது.
ஒரு பிரபலம் போகிறாரு.
ஆனால் அது வந்து உங்களுக்கு ஓட்டா விழுன்னு வந்து அவங்க எதிர்பார்க்கக்கூடாது.
ம்.
இதுதான் நடக்கும். அவர் சொன்னது அது 100% கரெக்ட்.
ஓகே. அப்போ அது திமுக சார்பில் இருந்து அவரை தாக்கி பேசணுன்றதெல்லாம் எண்ணம் கிடையாது. விஜய்க்கு வந்து ஜெயிக்க மாட்டாருன்ற நோக்கத்தில் அவர் சொல்லலை.
இல்லை, அவ்வளோ கேவலமாக வந்து இவர் வந்து சில அரசியல்வாதிகளாட்டம் போயிட்டு திமுக ஜால்ரா அடிக்கிற ஆள் அந்த மாதிரி கிடையாது.
தரம் தாழ்ந்து போக மாட்டார்.
இவர் என்னன்னா அந்த வியாபாரத்துக்கோசரம் கொஞ்சம் இதில் வந்து விட்டு கொடுத்துட்டாரே அப்படின்றதான் சொல்கிற வழியே,
அவருடைய இயலாமையால் சரண்டர் ஆயிட்டாருன்றீங்க.
சரண்டர் ஆயிட்டார் வழியே. இந்த மாதிரி ஜால்ரா அடிக்கக்கூடிய ஒரு கமல்ஹாசனை நான் பார்க்க மாட்டேன் அந்த விஷயத்தில்.
ஓகே ஓகே. அப்போது திமுக ஆஃபர் பண்ணக்கூடிய அந்த எம்பி பதவியை தியாகம் பண்ணிட்டு வழக்கம் போல் திமுக எதிர்ப்பு, அதாவது தவறு செய்யக்கூடிய கட்சிகளை எதிர்ப்பு தெரிவித்து கட்சியை நடத்தினா இப்போ கூட ஒரு வாய்ப்பு இருக்குன்றீங்க நீங்கள்.
அது இப்பயே ஆரம்பிக்கணும். எலெக்ஷனுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னால் எனக்கு சீட்டு ஒதுக்கிறதுல வந்து எனக்கு 20 சீட்டு கொடுக்கல, 30 சீட்டு கொடுக்கலன்னா நாரி விடும். அப்போ எல்லாருமே கேவலமாக பேச ஆரம்பிச்சாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு நான் திமுகவோடையே தொடர்ந்து பயணிப்பேன் அப்படின்னா நீங்கள் திமுகவோட இல்லையா, நான் திமுகவோடைய கட்சியை இணைச்சிக்கிறேன் அப்படின்னா பரவாயில்ல. இல்லை என் கட்சியை நான் கலைச்சிறேன்னா அதை வந்து இந்த எலெக்ஷன் முன்னால் இப்பயே டிசைட் பண்ணணும். இதை தாமதிச்சால் இது வந்து கமலஹாசனுக்கு தான் ஒரு பெரிய ட்ராபேக்காக இருக்கும்.
அரசியலில் அடையாளமற்ற நபராக மாறிடுவார்.
ஆமாம், கண்டிப்பாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா இன்றைக்கி அரசியல் நீங்கள் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால் இருந்த அரசியலும் இந்த கேஜெட்ஸ் இப்போ வந்ததுக்கப்புறமா இருக்கக்கூடிய அரசியலும் பார்த்தீங்கன்னா செல்ஃபோனில் டிசைட் பண்ணுறாங்க.
ம் ம்
ஒரு கட்சி அழிக்கணும்னா இப்போ நீங்கள் முன்னெல்லாம் வந்து மேடையில் வந்து கருணாநிதி பேசினார், எம்ஜிஆர் பேசினார்னா அது ஒரு பேச்சு பொருளாச்சு. இப்போ வந்து ஸ்டாலின் ஒரு வார்த்தை பேசினாரா அந்த ஸ்டாலின் பேசுனதுக்கு நெகட்டிவாக கொடுக்கறதுக்கு எதிர்கட்சியினர் பலர் இருக்காங்க, ட்வீட் போடுறதுக்கு. அதே மாதிரி அந்த எதிர்கட்சி இப்போ ஒரு மோடி எதனா ஒன்று பேசினாரா அவர் காலி பண்ணுறதுக்கு கோ பேக் மோடின்னு சொல்லி போடுறதுக்கு காசு கொடுத்தோ இல்லை ஏதோ ஒரு வழியில் வந்து பண்ணுறதுக்கு இருக்காங்க. இப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண நிலைமை இப்படி இருக்குது.
ம்.
இதை எல்லாம் அறிந்த கமல்ஹாசன் ஏன் இன்னும் வந்து அவர் இன்னும் வந்து தெளிவு அடையலை அப்படின்றது தான் ஒரு வருத்தமாக இருக்குது.
அரசியல் பார்வையோட கமல் எப்படி செயல்படணும்னு ஒரு அறிவுரையோட ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி சரவணன்.